வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேனல், அதை வேனல் கட்டின்னு சொல்லிட்டு இந்த வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நெத்தியில், அந்த சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூத்தில், தொடையில, இந்த புறங்காலில், அந்த முட்டிக்காலில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக வந்துடும். வேக்கூர் கட்டி, அப்படி வேனல் கட்டி அப்படின்னு சொல்கிறது. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டியாக இருக்கும், இவ்வளோ இவ்வளோ பெரிய கட்டி. இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இந்த வேனல் கட்டி, வேக்கூர் கட்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த வேக்கூர் கட்டியை எப்படி சுலபமாக வந்து சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இதுதாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? காணாவாழை அப்படின்னு சொல்றது. இதுக்கு நாங்கள் வந்து கிராமத்தில் வந்து கண்ணுக்குட்டி பில்லு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கொடி கொடியாக இருக்கா, கண்ணுக்குட்டி பொடி அப்போ போடுது பாருங்க. போட்டு ஒரு பத்து நாளையில இந்த பில்லை கொண்டு போட்டோம்னா அப்படியே வள வளன்னு திங்கும். திங்கிறதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். அதனால அது திங்கும். இந்த இலை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையும் இது கூட மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டையும் வச்சு பட்டு போல அரைச்சோம்னா அரைக்க முடியாது, வள வளன்னு இருக்கும். அதை வலிச்சு அந்த வேனல் கட்டி மேலே மூணு வேளை போட்டால் போதுங்க. அந்த வேனல் கட்டி அமுங்குறதுன்னா அமுங்கிக்கும், அப்படி இல்லைன்னா உடச்சிக்கிட்டு அந்த ஆணி சதையோட பிடுங்கிக்கிட்டு வந்துடும். அது பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி. இப்போ பெரியவங்களுக்கு சின்ன குழந்தைக்கு தான் அதிகமாக வரும் இந்த வேனல் கட்டி. அது மாதிரி வந்தால் இந்த காணாவாழை இல்லை பிடுங்கிக்கிட்டு வந்து வச்சு அதே நான் சொன்னது மாதிரி விரல் மஞ்சையும் இந்த காணாவாழை இலையும் கிள்ளி பட்டு போல் வச்சு அரைச்சி மூணு வேளை போட்டிங்கன்னா போதும். அது போட்ட அடியோட அது அமுங்கிறதுனால அமுங்கிக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஆணி சதையோட பிடுங்கிக்கிட்டு வந்துடும். நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.